ஹாய் வணக்கம். இன்றைக்கி நாங்கள் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், நான் ஒரு எலக்ட்ரிக் விற்கிற எலக்ட்ரிக் சாமான் விற்கிற கடைக்கு தான் வந்திருக்கிறேன். இங்கே ஏன் வந்து நான் பார்த்தீங்கன்னு சொன்னால், இன்றைக்கு வந்து இங்கே சரியான மலிவாக சாமான் போட்டிருக்குது. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னால் பார்த்தீங்கன்னு சொன்னால், எனக்கு வந்து இந்த நான் வீடியோ நிறைய போடுறேன். எனக்கு ஒரு தரம் ஆதரவு தாரீங்கள் இல்லை, சப்போர்ட் பண்ணுறீங்கள் இல்லை. நீங்கள் எனக்கு ஒரு சப்போர்ட் பண்ணுறீங்கன்னா எனக்கு சந்தோஷமாக இருக்குது. நான் நிறைய வீடியோக்கள் போடுறேன். நான் கோயில் வீடியோ, தோட்ட வீடியோக்கள் போடுறேன். நான் எல்லா வீடியோவும் போடுறேன். நான் எனக்கு ஒரு தரமே சப்போர்ட் தாரீங்க இல்லை, பார்த்துட்டு போகிறீங்க பேசாமல். நீங்கள் எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி என்னை ஃபாலோ பண்ணினீங்கன்னா தான் எனக்கு சந்தோஷமாக இருக்கும். தொடர்ந்து வீடியோ போட எனக்கும் ஒரு ஆசையாக இருக்கும். உங்களில் ஒருவனை நினைச்சு நீங்கள் எனக்கு ஒரு சப்போர்ட் தாங்க. சப்போர்ட் தந்தீங்கன்னு சொன்னால் நான் வீடியோ போட எனக்கு சந்தோஷமாக இருக்குது. நான் நிறைய வீடியோ போடுறேன். நான் ஒருத்தரும் எனக்கு சப்போர்ட் தாரீங்க இல்லை, பார்த்துட்டு போகிறீங்க பேசாமல் சப்போர்ட் தாரீங்க இல்லை. ஓகே, உங்களில் ஒரு நினச்சி எனக்கு சப்போர்ட் தாங்க. நம்ம வீடியோவுக்கு என்ன மாதிரின்னு பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால், இன்றைக்கு வந்து டிவி வந்து இந்த கடையில் நிறைய போட்டிருக்குது. என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வந்தபடியாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்த டிவியில் இருக்குது அந்த புது டிவி, அதுவில் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே போடல போ மலிவாக போடுறோம். அதாவது ஆயிரம் ரூபா டிவி பார்த்தீங்கன்னு சொன்னால் குறைச்சி அதே அதை அரைவாசி விலைக்கு விற்கணும், அஞ்சூறுரூவாய்க்கு விற்கணும். அதே மாதிரி அஞ்சூறுரூவா டிவியை பார்த்தீங்கன்னு சொன்னால் இருநூறுவாய்க்கு விற்கணும். அப்படி குறைச்சி விற்பினோம். அதை தான் இன்றைக்கி அதனால தான் இந்த நிறைய டிவி கிடக்கு இந்த இடத்துல. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இதில் ஃபுல்லாகவே டிவி தான் இருக்குது. அதாவது நிறைய டிவி இருக்குது. இது காரணம் வந்து இதுதான் பிரச்சனை. அதாவது இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வந்தபடியாக அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு டிவியில் எல்லாத்தையும் அரைவாசி விலைக்கு போட்டு விற்கணும். எல்லாமே மலிவான டிவியாக தான் போட்டிருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா அதோட வந்து இந்த டிவியில் வந்து நல்ல குவாலிட்டியான டிவி, அதோட வந்து டிவியும் நல்ல மார்க்கான டிவியாக தான் இருக்குது. சாம்சங் இருக்குது, எல்ஜி இருக்குது. அப்படி நல்ல இதான டிவியில் தான் போட்டு விற்று விற்கணும். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் சரியான பெரிய டிவி, அதாவது பெண்ணாம்பரிய டிவின்னு சொல்லணும். பெண்ணாம்பரிய டிவியெல்லாம் எல்லாம் போட்டு விற்கணும் இந்த சைடில். அதுவும் சரியான மலிவாக தான் போட்டு விற்கணும். நீங்கள் வாங்குறதா இருந்தால் இந்த இந்த கடைக்கு போய் இந்த டிவியை வாங்கலாம். இது பார்த்தீங்கன்னா மீடியம் மார்க்கெட் சொல்கிற கடையெல்லாம் இருக்குது. இந்த டிவியை பார்த்தீங்கன்னு சொன்னால் ஐயாயிரம் ரூபா டிவியை வந்து சரியான மலிவாக போட்டிருக்குது. பெரிய டிவி, அதுவும் அங்கே போட்டுலாம் போட்டிருக்குது. அதே மாதிரி இந்த டிவியை பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுவும் சரியான பெரிய டிவி தான். இதுவும் மலிவாக தான் போட்டிருக்குது. பார்த்தீங்கன்னாலே தெரியும் அந்த வீடியோவில் எப்படி நல்ல கிளியராகவும் நல்ல குவாலிட்டியாகவும் இருக்குன்னு சொல்லி. அதே மாதிரி இந்த பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் கமரா போட்டிருக்குது. அதில் கமராவிலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாம் அந்த சிவப்பு எழுத்தில் இருக்குது. பெயர் வந்து அந்த இதுன்ற விலை வந்து அதுக்கு அர்த்தம் என்னன்னு பார்த்தீங்கன்னா மலிவாக போட்டிருக்கு. அதே மாதிரி நல்ல குவாலிட்டியான கேமராக்கள் தான் எல்லாமே மலிவாக தான் போட்டிருக்குது. இன்றைக்கு இந்த கடை ஃபுல்லாக ஃபுல்லாக இருக்கிற சாமான் முழுக்களுமே மலிவாக தான் போட்டிருக்கு இந்த கடையில். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதுவும் வந்து கேமரா சம்மந்தப்பட்ட சாமான் எல்லாம் இந்த சைட்லேயும் போட்டிருக்குது.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த சை பக்கத்து சைட்லேயும் போட்டிருக்கிற வந்து கேமரா எடுக்கிறதுக்கு உரிய ஸ்டாண்டுகள் அதுவெல்லாம் போட்டிருக்குது. அதே மாதிரி இந்த முன்பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் சாப்பாடு சூடாக்குற மிக்ரோவேல்னு சொல்கிறது அந்த அதுவும் போட்டிருக்குது. அதுவும் எல்லாமே மலிவாக தான் போட்டிருக்குது. அதே மாதிரி இந்த முன்பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் இருக்கிற இந்த கேமரா வந்து பார்த்தீங்கன்னா தண்ணிக்குள்ளே வீடியோ எடுக்கிற கேமரா, அதுவும் மலிவான விலையெல்லாம் போட்டிருக்குது. இது நார்மலாகவே எல்லாருக்கும் தெரிஞ்ச தெரிஞ்சது ஒன்று தான். அயன் பாக்ஸ் அதுவும் வந்து அயன் பண்ணுறதுக்கு அதுவும் எல்லாம் மலிவாக தான் போட்டிருக்குது. அதே மாதிரி இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நீளத்துக்கு அடிக்குது. இந்த தொங்கல்லேருந்து அந்த நீளத்துக்கு அடிக்கிட்டு இருக்குது. அதாவது ஃப்ரிட்ஜ் அடிச்சிருக்கு. ஃப்ரிட்ஜ் வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் புது புது மாடலான ஃப்ரிட்ஜுகள், இதுகளும் மலிவாக தான் போட்டிருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வாஷ் மிஷினையும் போட்டிருக்குது. அதே மாதிரி இந்த பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த நீளத்துக்கு போட்டிருக்க வந்து வந்து ஐபேட் போட்டிருக்காங்க. ஐபேட் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சாரி ஐபேட் இல்லை, லேப்டாப் போட்டிருக்காங்க. லேப்டாப் பார்த்தீங்கன்னு சொன்னால் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இதுவும் மலிவாக தான் போட்டிருக்குது. இதுலேயே பார்த்தீங்கன்னா தெரியும் சோப்பழத்துலாம் இருக்குது எல்லாமே. இந்த சோப்பழத்தில் போட்டபடியாக எல்லாமே மலிவான விலையெல்லாம் இருக்குது. எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் முந்நூறுரூவா இருநூறுவாய்க்கு தான் போட்டிருக்கணும். இதுவும் சரியான மலிவான இதெல்லாம் போட்டிருக்குது. அதே மாதிரி இந்த சைடில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து அடுப்பு சம்மந்தப்பட்டது. எல்லாம் எலக்ட்ரிக் சம்மந்த எலக்ட்ரிக்கான அடுப்புகள் அதுகளும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மலிவான விலையெல்லாம் போட்டிருக்குது. இந்த கடை ஃபுல்லாகவே எலக்ட்ரிக் சாமான் தான் இருக்குது. இதுவும் பார்த்தீங்கன்னு சொன்னால் மலிவான விலையில் போட்டிருக்குது. நாங்கள் முக்கியமாக பார்க்க போகிறது டெலிஃபோன், அதாவது பார்த்தீங்கன்னா ஹெண்டி, அதைத்தான் பார்க்க போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இது ஃபட்ராக் பண்ணி எடுக்கிறது. சரியான மலிவாக தான் இது ஃபட்ராக் இந்த வருஷம் போட்டிருக்கணும். இது வந்து முக்கியமான ஒரு ஹெண்டி வந்து டெலிஃபோன் வந்து பார்த்தீங்கன்னா ஐஃபோன் போட்டிருக்குது. ஐஃபோன் பார்த்தீங்கன்னா ஐஃபோன் ப பதினாறு போட்டிருக்கிறாங்க. அதுவும் பார்த்தீங்க பார்த்தீங்கன்னு சொன்னால் மலிவான விலையெல்லாம் போட்டிருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா முக்கியமாக வந்து இதான் முன்னுக்கு போட்டிருக்கு. இது வந்து எல்லாம் புதுசாக வந்தது. பார்த்தீங்கன்னா எண்பத்தொம்பது ரூபா அறுபத்தொம்பது யூரோ ஃபட்ராக். சரியான மலிவெல்லாம் போட்டிருக்குது இந்த ஃபட்ராக். பார்த்தீங்கன்னா ஐஃபோன் பதினாறு வந்து அறுபத்தொம்போது ரூபாய்க்கு போட்டிரு அறுபத்தொம்பது யூரோக்கு போட்டிருக்குது. எல்லாமே இதில் பார்த்தீங்கன்னா எல்லாமே புதுசாக வந்த மாடல் தான். இதில் விலையை பார்த்தீங்கன்னா தெரியும், அறுபத்தொம்பது தொண்ணூற்றொம்பது, அதே மாதிரி எண்பத்தொம்பது போட்டிருக்குது.
இதில் பார்த்தீங்கன்னா ஃபோனோட அந்த குவாலிட்டியை காட்டுறேன் எப்படி இருக்குன்ற ஃபோட்டோ. அதில் ஒருத்த ஃபோட்டோக்களை பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு, நல்ல கிளியரான ஃபோட்டோ இருக்குது. ஓகே, இந்த வீடியோவை பார்த்து எல்லாருக்கும் நன்றி. நான் கேட்ட மாதிரி தான் முதலும் கேட்ட மாதிரியே சொல்கிறேன், முன்னே கேட்ட மாதிரியே எனக்கு நீங்கள் எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், என்னை ஃபாலோ பண்ணுங்கள். நான் அடுத்த வீடியோவில் எல்லாரையும் சந்திக்கிறேன். எல்லாருக்கும் நன்றி.